கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பட்டனை தட்டி விட்டா ரெண்டு தட்டுல இட்லியும் காப்பி நம்ம பக்கத்தில் வந்துடணும்.
ஐயோ,
கட்டிலுக்கு மேலே பேனு காத்த சுத்தோணும்.
வீட்டில் இருக்கும் ஃப்ரிட்ஜ் வேலை செய்வது எப்படி? இன்றைய அறிவியல் பயணத்தில் நாம் பார்ப்பது நமது வீட்டின் அடிப்படை தேவையான இயந்திரங்களில் ஒன்றான ஃப்ரிட்ஜ் அல்லது குளிர்சாதன பெட்டி பற்றியதுதான். ஃப்ரிட்ஜ் எப்படி வேலை செய்கின்றது, அதற்கு உள்ளாக வைக்கப்படும் உணவுகளை எவ்வாறு குளிர வைக்கிறது என்பதை அறிவியல் ரீதியாக புரிந்து கொள்வோம். முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஃப்ரிட்ஜானது குளிர்ச்சியை உற்பத்தி செய்யாது. இந்த விளக்கம் நமக்கு வியப்பளிக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், ஃப்ரிட்ஜ் வெப்பத்தை அகற்றி உணவுகளை குளிர வைத்துக் கொள்கின்றது. ஃப்ரிட்ஜின் உள்ளே வெப்பத்தை உறிஞ்சும் ஒரு மூலப்பொருள் இருக்கின்றது. அதற்கு ரெஃப்ரிஜரண்ட் என பெயர். இது ஒரு வகையான வாயுவாக இருக்கின்றது. இந்த வாயுதான் வெப்பத்தை இழுத்து வெளியே அனுப்புகின்றது. இப்போது இந்த செயல்முறை எப்படி நடைபெறுகிறது என்பதை 4 நிலைகளில் விரிவாக பார்ப்போம். முதல் நிலையில் கம்ப்ரஸர். ஃப்ரிட்ஜின் பின்புறம் இருக்கும் கம்ப்ரஸர் ரெஃப்ரிஜரண்ட் வாயுவை அதிக அழுத்தத்துடன் சுருக்குகின்றது. இதனால் அந்த வாயு சூடாகின்றது. இந்த சூடான வாயு கண்டென்சர் எனும் பகுதியின் வழியாக அனுப்பப்படுகின்றது. இரண்டாம் நிலையில் கண்டென்சர். கம்ப்ரஸரிலிருந்து இங்கு கண்டென்சருக்கு வந்து சேரும் சூடான ரெஃப்ரிஜரண்ட் வாயுவானது, இதனால் சூடான வாயு திரவமாக மாறுவதால் அப்போது அதில் இருக்கும் வெப்பம் வெளியேறுகின்றது. இதுதான் வெப்பம் வெளியேற்றப்படும் முக்கிய கட்டம். இரண்டாம் நிலையில் திரவமாகியுள்ள ரெஃப்ரிஜரண்ட் ஒரு மிக குறுகிய குழாய் வழியாக ஃப்ரிட்ஜின் அமைப்புக்குள்ளே உள்ளே அனுப்பப்படுகின்றது. இவ்வாறு எக்ஸ்பான்சன் வால்வு மூலமாக நுழையும் திரவம் அங்குள்ள அழுத்த குறைவால் மீண்டும் வாயுவாக மாறுகின்றது. இந்த மாற்றம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. அதே நேரத்தில் அந்த வாயு தனது வெப்பத்தையும் இழக்கின்றது. அதாவது அது மிகுந்த குளிர்ச்சியுடன் ஃப்ரிட்ஜின் உள்ளே செல்கின்றது. நான்காம் நிலையில் எவாபரேட்டர். இப்போது குளிர்ந்த ரெஃப்ரிஜரண்ட் வாயுவானது ஃப்ரிட்ஜின் உள்ளேயே உள்ள எவாபரேட்டர் குழாய்களில் பாய்கின்றது. இதனால் ஃப்ரிட்ஜின் உள்பகுதியில் உள்ள வெப்பம் உறிஞ்சப்படுவதால் உணவுப் பொருட்கள் குளிர்ச்சி அடைகின்றன.
இந்த ரெஃப்ரிஜரண்ட் வாயுவானது மீண்டும் கம்ப்ரஸருக்கு திரும்பிச் சென்று மீண்டும் முதல் நிலையில் இருந்து நான்காம் நிலை வரையான செயல்முறை சுழற்சியாக தொடர்கின்றது. இப்போது ஏன் ஃப்ரிட்ஜை அடிக்கடி திறக்கக்கூடாது என்பதை பார்ப்போம். ஃப்ரிட்ஜ் திறந்தால் வெளியிலிருந்து வெப்பமான காற்று உள்ளே நுழையும். அதனால் ரெஃப்ரிஜரண்ட் மீண்டும் அதிக வேலை செய்ய வேண்டியது ஆகிறது. இதனால் மின் செலவுகள் கூடும். நிறைவாக ஃப்ரிட்ஜ் என்பது வெப்பத்தை வெளியேற்றும் அறிவியல் இயந்திரம். அதன் உள்கட்டமைப்பானது வாயுவிலிருந்து திரவம், திரவத்திலிருந்து வாயு என்ற மாற்றத்தை அடிப்படையாக கொண்டு உணவுகளை குளிர வைக்கின்றது. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் சாதனங்களின் பின்னணியில் இவ்வளவு அறிவியல் விஞ்ஞானம் இருக்கிறது என்பது ஆச்சரியமாக இருக்கின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.